திரைப்பட ரசிகனாக முன்பிருந்து Kamal Haasan, Mani Ratnam போன்றோரின் திரைப்படங்களை அதிகமாக ரசித்து வருகின்ற ஒருவனாக எனக்கு ஒரு சின்ன ஏமாற்றம், அது போல ஒரு பயம். காரணம், Kamal Haasan ஏற்கனவே நடித்து வெளிவந்த இந்தியன் டூ திரைப்படத்தை பற்றி எங்களுக்கு எல்லாம் தெரியும். எனவே அப்படியான வரிசையிலே Mani Ratnam மும் அண்மை காலமாக தன்னுடைய திரைப்படங்களில் பெரிய அளவில் சாதிக்கவில்லை, சறுக்கி இருந்தார் என்பதும் எங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். எனவே அப்படியான வரிசையில் இந்த திரைப்படமும் ஒன்றாக மாறிவிடப் போகிறதோ என்று ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தாதா திரைப்படங்களை எடுக்கிறேன் என்று பழைய திரைப்படங்களை அப்படியே சொட்டு சொட்டாக சேர்த்து ஒன்றாக்கி விடுவாரோ என்ற ஒரு அச்சம். ஆனால் Thug Life திரைப்படம், நான் நேற்று சமூக வலைத்தளத்திலே ஒரு சில வரிகளில் குறிப்பிட்டிருந்த ஒரு விமர்சனம், இது நாயகன் போன்ற திரைப்படங்களின் வரிசையில் தூக்கி மேலே வைத்துவிடக்கூடிய திரைப்படமும் கிடையாது. அதேவேளையிலே இந்தியன் டூ இல்லாவிட்டால் அண்ணாத்தை திரைப்படங்களைப் போல மிக மோசமான திரைப்படம் என்று தூக்கி எறியக்கூடிய திரைப்படமும் கிடையாது. ஆனால் இணைய உலகிலே வெளிவந்திருந்த இந்த நெகட்டிவ் விமர்சனங்களை வைத்து பார்க்கும் போது இந்த திரைப்படம் அப்படி ஒன்றும் மோசமானது கிடையாது. Mani Ratnam மும் Kamal Haasan உம் ஓரளவுக்காவது ரசிகர்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த திரைப்படத்தை பற்றிய முக்கியமான விடயம். ஆனால் வழமையான Kamal திரைப்படங்களுக்கு நடப்பதைப் போல, ஏன் ஒரு சில Mani Ratnam த்தின் திரைப்படங்களுக்கு நடப்பதைப் போல, காலம் செல்ல செல்ல இந்த திரைப்படம் அதிகமாக ரசிகர்களால் உள்வாங்கப்பட்டு இந்த திரைப்படத்தில் இப்படியெல்லாம் காட்சிகளை அமைத்திருக்கின்றார்கள் என்று பாராட்டப்பட்டாலும் ஆச்சரியமில்லை. காரணம், அதற்கேற்ற ஒரு கட்டமைப்பு இந்த திரைப்படத்திலே இருக்கிறது. கதை இல்லை, எதிர்பார்த்த திருப்பங்கள், அதுபோல திரைக்கதை என்பது தெளிவாக இல்லை, சுவாரஸ்யங்கள் குறைவாக இருக்கிறது, சஸ்பென்ஸ் என்பது இல்லவே இல்லை. இப்படியெல்லாம் நிறைய விமர்சனங்கள் வந்தன. இதெல்லாம் உண்மைதானா என்பதை நீங்கள் கேட்டால் நான் இந்த விமர்சனத்திலே கதை சொல்ல போவதில்லை. மாறாக இந்த திரைப்படத்தில் நான் பார்த்து ரசித்த ஒரு சில விடயங்கள், அதுபோல இந்த திரைப்படத்துக்கு அவ்வளவு பெரிதாக சுவை சேர்க்காத சில விடயங்களையும் சொல்ல போகிறேன். தான் தான் ரங்கராய சக்திவேல் என்று சொல்லி இப்படத்தின் முதல் பிரேமிலே ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு புரிந்து விடுகிறது, இது இவரை மையப்படுத்திய கதைதான். அதுபோல தன்னுடைய கேங்ஸ்டர் வாழ்க்கை எவ்வாறு சாவுக்கும் தனக்கும் யமனுக்கும் தனக்கும் இடையிலான போட்டியாகத்தான் இந்த கதை அமைந்து கொள்ளப் போகிறது என்று ஆரம்பத்திலேயே உலகநாயகன், இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில் விண்வெளி நாயகன், அந்த பாடல் இந்த திரைப்படத்தில் எங்கே வருகிறது என்று நீங்கள் தேடி பார்த்து திரைப்படத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எனவே அந்த விண்வெளி நாயகன் கதையை ஆரம்பிக்கின்ற விதம் எங்களுக்கு புரிகிறது. கதை மிக எளிதானது என்று சொல்லலாம், இல்லாவிட்டால் நாங்கள் காலாகாலம் பார்த்து வந்த கேங்ஸ்டர்கள் கதை என்று சொல்லலாம். ஆனால் சொல்லுகின்ற விதத்தில் தானே வித்தியாசம் இருக்கிறது. Mani Ratnam ஒரு கதையை சொல்லும் போது, அதுவும் இந்த கதையை எழுதியவர்கள் Kamal Haasan Mani Ratnam என்று சொல்லும் போது மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருப்பது இயல்பு. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றினார்களா இல்லையா என்பதுதான் இந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றியையும் சாதாரணமான வெற்றியையும்.